திரும்பி வருவீங்க என்று சொன்னாங்க. ஆனால் 35 வருஷம் நான் அதை எதிர்பார்க்குறேன். இன்னும் அதுக்கு ஒரு முடிவில்லாமல் இருக்கின்றது ரொம்ப ஒரு கவலையான விஷயம். இருந்தாலும் ஒரு ஆயுத குழு இல்லை, சரியா? நாங்கள் ஒரு ஆயுத குழு, நாங்கள் சண்டையிட்டு வந்தாக்கள் இல்லை. நாங்கள் ஒரு அப்பாவியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் காட்டி கொடுத்த ஆக்கள்னு சொல்லுவாங்க. காட்டி கொடுத்தது 10 பேர் இருக்கலாம் முஸ்லீம்களில். தமிழ் மக்கள்லையும் காட்டி கொடுக்காம இருக்க இல்லை, அவங்களையும் 10 பேர் காட்டி கொடுத்தாங்க. அதுக்காக வேண்டி ஒட்டுமொத்த சமூகத்தையும் இந்த மாதிரி செய்தாங்களே என்ற ஒரு வழி இருந்தது. என்னுடைய பேர், எங்கள் அப்பாவுடைய பேர் மொய்தீனே, அப்போ அதால் அவர் எங்களுக்கு கொண்டு போக இயலாது என்று சொல்லி போட்டு அவரை விட்டுட்டு வந்தோம். ஒரு பிள்ளையை விட்டுட்டு வந்த மாதிரியா யுத்த இருந்து வாழ்ந்த இல்லை, எந்த விதமான யுத்த நடவடிக்கையில் ஈடுபடையில் ஒன்றுமே இல்லை. இன்றைக்கு அகதி வாழ்க்கையாக என்னதான் வாழ்க்கை புத்தளத்தில் பெரிய வீடு இருந்தாலும் சொல்லணும் நமக்கு ஒரு அநீதியை செய்க இல்லைன்னு சொன்னார். ஆனால் இந்த துறை சார்ந்து அவர் வேலை செய்யலை, அவர் ஒரு பிஸ்னஸ் செய்கிற ஒரு ஆள். என்னோட பயணிக்கிறதுல இருந்து அவர் அப்படியான ஒரு கருத்தை சொன்னார். அது இன்னும் எனக்குள்ள ஒரு கேள்வியை திரும்ப திரும்ப அதை கேட்டுட்டு இருக்குது. அப்போ அந்த வகையில் நாங்கள் நீண்ட நாள் நான் நினைக்கிறேன், நான் என்னுடைய 22 வயசில் மன்னார் மாவட்டத்தில் எருக்கலம்பட்டியிலிருந்து என்னுடைய 22 வயசில் இன சுத்திகரிப்பு செய்யப்பட்டு எல்டிடியால் வெளியேற்றப்பட்டு புத்தளம் மாவட்டத்தில் இருக்கிறேன் தற்போது. இருந்தாலும் நான் நினைக்கிறேன் அந்த சக வாழ்வு தொடர்பாக நாங்கள் இனி கட்டி எழுப்பணும் அல்லது கதைக்கணும் உண்டு சொல்லி நாங்கள் நிறைய பேசிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த சக வாழ்வு கூடாக அந்த தாய் தகப்பனில் இருந்து வந்த ஆட்கள் தான் நாங்கள். ஏன்னா சின்ன வயசுல இருந்து எங்களுக்கு தெரியும் எவ்வாறு, குறிப்பாக நான் மன்னார் பகுதியில் வாழ்ந்துட்ட வகையில் குறிப்பாக எந்த அளவு அந்த தமிழ் முஸ்லீம் உறவு இருந்தது. என்னைக்கு எங்களோட அப்பாவுக்கு 9 பிள்ளை இருந்தாலும் இன்னும் 2 பிள்ளைகளை கூட்டி சொல்லணும்டா ஒன்றும் ஆறுமுகம் அண்ணா, ஆறுமுகம்னு ஒரு அண்ணனும் இன்னொன்று மைக்கேல், அவரை சின்னையாண்டு சொல்லுவாங்க, மைக்கேல்னு ஒரு அண்ணன். அவங்க தான் எங்களுடைய மூத்த பிள்ளைகளாக ஒன்று டிரைவராகவும் ஒன்று அப்பாவோடு சேர்ந்து தொழில் செய்கிறதுக்கு போகிற ஒருவரும் தான் எங்களுடைய 7 பிள்ளைகளுக்கும் ஒரு பாதுகாவலராக அப்பா விட்டுட்டு போகிற ஒரு உறவாக இருந்தது. அப்போ அவ்வாறு இருந்து வளர்ந்து கடைசியில் எல்டிடியினர் வெளியேற்றி நாங்கள் அந்த கடற்கரையோரத்தில் வந்து இருக்கும்போது, தெற்கு கரக்கடை அந்த பகுதியில் வந்து இருக்கும்போது 2 மணித்தியாலத்தில் வெளியேற்றின அந்த விஷயம் வந்து எங்களுக்கு பொருத்தம் இல்லாமல் இருந்தது. என்றால் கடல் வழி பாதையும் ட்ரெயின் போகிற பாதையும் மூடப்பட்டிருந்ததால் 2 மணித்தியாலத்தில் அந்த போட்டில் வெளியாக இயலாது. இது தொடர்பாகவும் இந்த மணித்தியாலங்களை கூட்டி தாங்க, அவங்க வெளியேறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுங்க. பசியோட தாகத்தோட தண்ணியும் இல்லை சாப்பாடும் இல்லாமல் அந்த பெய்கிற மழையிலும் அந்த குளிரிலையும் நாங்கள் கிடந்து அவதிப்படும் போது நான் நினைக்கிறேன் செபஸ்தியார் கோயிலில் இருந்த அந்த ஃபாதர் ஆக்கள் தான் ஒரு வாகனத்தில் வந்து பனிசும் தண்ணியும் தந்து நல்லபடியாக போங்க, ஆனால் நீங்கள் திரும்பி வருவீங்க என்று சொன்னாங்க. ஆனால் 35 வருஷம் நான் அதை எதிர்பார்க்குறேன். இன்னும் அதுக்கு ஒரு முடிவில்லாமல் இருக்கின்றது ரொம்ப ஒரு கவலையான விஷயம். இருந்தாலும் இந்த சகவாழ்வு தொடர்பாக நாங்கள் வந்து கூடிய பகுதி நான் நினைக்கிறேன் இதில் ஜலீல் சார் அந்த மட்டக்களப்பில் அந்த அம்பாறையிலிருந்து வந்திருக்கிறாங்க. அந்த ஜலீல் சாரை பார்த்த உடனே எனக்கு ஞாபகம் வந்தது. அவர் வந்து நான் நினைக்கிறேன் ஸ்ரீலங்காவில் எத்தனையோ புக்கெல்லாம் நிறுவனங்களோட என்ஜிஓக்களோட சேர்ந்து எழுதியிருக்கிறார். எல்லாமே சகவாழ்வு, எல்லாமே நினைக்கிறேன் என்ஜிஓ. நானும் ஒரு அரசு சார்பற்ற நிறுவனத்தில் இருந்து தான் வேலை செய்கிறேன். கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான ரூபாய்கள் சகவாழ்வுக்காக வேண்டி இலங்கையில் செலவழிக்கப்பட்டிருக்கு. புத்தகங்கள் வந்திருக்கு, பரிந்துரைகள் வந்திருக்கு, அரச கொள்கைகள் வந்திருக்கு. அது என்ன நம்முடைய ஸ்ரீலங்காவில் நடைமுறைப்படுத்தி இருக்கிறாங்கன்றதான் எனக்குரிய பெரிய கேள்வியாக இருக்குது. ஏன்னா எல்லாமே கொள்கை ரீதியாக அல்லது புக்குகள்லேயும் தான் இருக்குதே ஒழிய ப்ராக்டிக்கலாக ஒன்றும் நடக்கல. ஆனால் இது எனக்கு ஒரு சந்தோஷமாக 35வது வருடத்தையாவது மற்ற மக்கள், தமிழ் சமூகத்தில் உள்ள மக்கள் இதை ஒரு இந்த ஒரு நிகழ்வை நடத்தணும்ன்ற ஒரு ஒரு நிலைக்கு வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் நினைக்கிறேன் இந்த நிகழ்வானது, அதாவது வடக்கு கிழக்கு இந்த இணைப்பு குழுவுண்ட செயற்பாடானது இது இது ஒரு மேடை பேச்சாகவோ இந்த ஒரு நிகழ்வாகவோ இருக்கக்கூடாதுன்றதையும் இது ஒரு தொடர்ச்சியான கலந்துரையாடலை நோக்கி போகணுன்றதையும் நான் விரும்புகிறேன். ஏன்னு கேட்டால் இது ஒரு நல்ல தருணம். கிட்டத்தட்ட நான் கேள்விப்பட்டேன் 8 மாவட்டங்கள்லேருந்து இங்கே வந்திருக்கிறாங்கண்டு. அப்போ அந்த 8 மாவட்டங்கள்லேருந்து வந்திருக்கிற தமிழ் முஸ்லீம் மக்கள் நேற்று கூட இங்கே ஒரு நிகழ்வு நடந்து அதுலேயும் நான் பங்கு பெற்றினேன். ஆனால் அதில் கூட முஸ்லீம்கள் சார்பாக முஸ்லீம்களோட பிரச்சனை தொடர்பாக கதைக்க அந்த 35வது ஆண்டு ஒரு நிகழ்வு நடத்தினாலும் இந்தளவு உலமாக்களோ முஸ்லீம்களோ அந்த நிகழ்வுகளில் பங்கு பெற்றிருக்கிறத நான் பார்க்கல. ஆனால் இன்றைக்கு நான் அதை பார்க்குறேன். அந்த வகையில் நான் சந்தோஷப்படுறேன். என்னன்னு கேட்டால் இது ஒரு நல்ல ஒரு ஒருங்கிணைப்பாக நான் அதை யோசிக்கிறேன். இந்த ஒருங்கிணைப்பில் இருந்து அடுத்த கட்டமாக நாங்கள் எப்போவுமே கதைக்கிறது அரசியல் யாப்பை பற்றி, வேறு நாடுகளில் உள்ள நடைமுறைகளை பற்றி நாங்கள் கதைச்சிட்டு இருக்கிற மொழியை இங்கே எப்போ பார்த்தாலும் நாங்கள் சொல்லுவோம், ஒரு அரசியல்வாதி அல்லது ஒரு ஜனாதிபதி அல்லது ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கடைசியில் கிராம மட்டத்தில் பள்ளி தலைவர் அல்லது ஊர் தலைவர் அல்லது ஒரு பஞ்சாயத்து தலைவர் இருந்தாங்கன்னா அவங்கள தான் நாங்கள் குறை சொல்லி பழக்கப்பட்டுட்டோம். ஆனால் பூனைக்கு யார் மணி கட்டுறேன்டா நாங்கள் எல்லாரும் தான் சேர்ந்து கட்டணுமுன்றதை மறந்துட்டோம். எல்லாரையும் விமர்சிக்கிற ஆக்களாக தான் நாங்கள் இருப்போமோ ஒழிய என்னால் என்ன செய்ய முடியும் முண்டத்தை நாங்கள் இதில் வந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் சாதனையாளர்கள். ஒரு வகையில் குடும்பத்திலேயோ வெளியிலேயோ சமூகத்திலேயோ ஏதோ ஒரு விஷயத்தை செய்து சாதனையாளர்கள் தான் அங்கே வருவாங்களோ ஒழிய உள்ள தியாகத்தோட சாதாரணாக்க வரமாட்டாங்க. அவ்வாறெல்லாம் தியாகத்தை செய்து செய்து வந்த எங்களுக்கு எங்களால் முடியும். பூனைக்கு மணி கட்டுறது வந்து அரசியல்வாதியோ அல்லது ஆட்சியாளர்களை இல்லை, சிவில் சொசைட்டியில் இருக்கிற எங்களால் கட்டாயமாக முடியும். அதற்கான திட்டத்தை கிராமத்தில் இருந்தே நாங்கள் ஆரம்பித்தா, கலந்துரையாடல்களை ஆரம்பித்தா நிச்சயமாக 35 வருடங்களுக்கு பிறகு இவ்வளவு பெரிய மாற்றத்தோடு இந்த போர்டில் எழுதியிருக்கிற இந்த வசனங்களை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. அதை நாங்கள் இன்னும் 5 வருஷத்துலேயே அடையலாம்ன்றது என்னுடைய கணிப்பு. அதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். என்னட்டா அந்த அதாவது நான் நேற்று இல்லை, இந்த புதன்கிழமை, போன புதன்கிழமை புத்தளத்தில் எங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி புதுசாக ஒரு ஆள் வந்திருக்கிறாருன்னு அவர்கிட்ட போயிட்டு நான் சொன்னேன், 35 வருட காலமாக கரம்பை ஆலங்குடா கல்பட்டி பகுதியில் புத்தளத்தில் அவங்களுக்கு ஒரு கச்சான் விற்கிறதுக்கு கூட ஏழாது. ஏன்னு கேட்டால் ரெஜிஸ்டர் இல்லை, பிஆர் இல்லை, அதாவது பிஸ்னஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் எடுக்க இயலாது. அவங்களுக்கு சொந்த காணியும் இல்லை, ரெண்ட்டும் இல்லை, அதால் பதிவு செய்ய இயலாது. இந்த 35 வருஷமாக இவங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்க சார், நீங்கள் இப்போ தான் வந்திருக்கிறீங்க, இதுக்கு ஏதாவது ஸ்பெஷல் ஆர்டர் ஒன்று எடுத்து அவங்களுக்கான அந்த பெண்கள் ரொம்ப வறுமையும் பிரச்சனையில் இருக்கிறாங்க, தொழில் செய்கிறதுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கன்னு அவர் உடனே சொன்னார், இல்லை நீங்கள் அகதியாக அங்கே வந்தால் யுத்தம் முடிஞ்ச உடனே நீங்கள் உங்களோட மாவட்டத்துக்கு திரும்பி போயிடணும். அப்படி அந்த மாவட்டத்தில் சொந்த காணி அவங்களுக்கு அரச காணி வழங்குறதுக்கான எந்த நடைமுறையும் எங்கள்கிட்ட இல்லை. அல்லது நீங்கள் சொந்தமாக காணி வாங்கிக்கிறீங்க, அப்போது உங்களுக்கு பிஆர் எடுக்கிறது ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஏன்னா அந்த பகுதி மக்களுக்கு சொந்தமான வளங்கள், அந்த வளங்களை உங்களுக்கு தாரதில் எங்களுக்கு பிரச்சனை இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து ஒரு ஆயுத குழு இல்லை, சரியா? நாங்கள் ஒரு ஆயுத குழு, நாங்கள் சண்டையிட்டு வந்தாக்கள் இல்லை, பலவந்தமாக வெளியேற்றப்பட்டாக்கள் நாங்கள். அப்போ எங்களுடைய உரிமை சார்ந்து எங்களுடைய பிரச்சனை சார்ந்து சிந்திக்க வேண்டியது சிவில் சமூகத்துக்கு அங்கால, தமிழ் மக்களுக்கு அங்கால சிந்திக்க வேண்டியது அரசு. அந்த அரசு ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் வர அந்த அரசாங்கம் வந்து அவங்களுடைய பணிகளை கச்சிதமாக செய்துட்டு அதில் இருக்கிற சாரி நான் அப்படி சொல்கிறேன்னு, முஸ்லீம் பொலிட்டீஷியனும் அதுக்கேற்ற வகையில் அவங்களுடைய வாக்களை தக்க வச்சுக்கொண்டு ஏதோ ஒன்று எங்களுக்கு செய்துட்டு போகிறாங்களோ ஒழிய காத்திரமான ஒரு வேலையை எங்களுக்கு செய்யலை, உரிமை ரீதியாக தரையில. எங்களுக்கு டொய்லெட் கட்டி தரது, எங்களுக்கு வீடு கட்டி தரது, பாதையை அமைச்சு கொடுக்கறத பற்றி நான் யோசிக்கலை. இன்று வரைக்கும் யுஎன்ல இருந்து இந்த இலங்கை பார்லமெண்டத்திலிருந்து யுஎன் வரைக்கும் எங்கேயாவது இந்த முஸ்லீம்கள் சம்பந்தமாக இவங்களுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக ஆழமான ஒரு குறிப்பு வந்திருக்கா? டிரான்சிஷனல் ஜஸ்டிஸ்ன்னு வந்தது, அது பொதுவான இன்டர்நேஷ்னல் பொறிமுறை, அது முடிஞ்சுது. இன்னும் என்ன பொறிமுறையை அரசாங்கம் கொண்டு வர போகுதுன்னு தெரியல. இழப்பீட்டுக்கான அலுவலகத்தில் முஸ்லீம்கள் சார்ந்து நான் இப்படியெல்லாம் காணிகளை இழந்துட்டாங்க, இப்படியெல்லாம் பிரச்சனை இருக்குது, இது தீர்வு வேணும்னு கலந்துரையாட ஒரு வருடத்துக்கு முதல் நினைக்கிறேன் போன நேரத்தில் அங்கே இருந்தாங்க கமிஷனராக ஒரு சிங்கள லேடி. அவங்க சொன்னாங்க என்னென்னா, எல்லாத்தையும் கழிச்சு போட்டு இல்லை உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் செய்ய இயலாது, பொதுவான விதிமுறையெல்லாம் செய்யலாம். என்னென்னா 35 வருடத்துக்கு முதல்ல 20,000 ரூபா ரெப்பரேஷன் கமிஷனில் ரெப்பரேஷன் ஆஃபீஸால் 20,000 ரூபா நஷ்ட ஈடுன்னு ஒரு பொருளுக்கு தீர்மானித்தா அந்த 20,000 ரூபாயை தான் இப்போவும் கிட்டத்தட்ட 35 வருஷத்துக்கு பிறகும் தாரத்துக்கு அவங்க ரெடி ஆகுறாங்க. அப்போ இப்போ உள்ள அதோட பெருமதி இப்பற்றி அதை யோசிக்கவே இல்லை. அப்போ ரெப்பரேஷன் கமிஷன் ரெப்பரேஷன் ஆஃபீஸும் இந்த மாதிரியா இருக்குது. நான் நினைக்கிறேன் காணாமல் ஆக்கப்பட்ட ஆட்களில் முஸ்லீம்கள் சார்ந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் 100க்கு மேலான முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. ஆனாலும் நாங்கள் எல்லாரும் பிரிஞ்சு வாழ்கிறோம், குறிப்பிட்ட சாரார் சேர்ந்து வாழ்கிறோம். என்னை பொறுத்தவரையில் சிவில் சமூகத்தில் எல்லாரும் சேர்ந்து தான் வாழ்கிறோம். முஸ்லீம் சமூகமோ அல்லது தமிழ் சமூகமோ அரசியல் ரீதியாக எங்களை எல்லாரையும் பிரித்து ஆள்ற நிறைய விஷயங்களை சாதாரணமாக செய்துட்டு வராங்க. அதில் நாங்கள் எல்லாரும் உள்வாங்கப்பட்டுட்டோம்ன்ற ஒரு கவலை தான் என்னோட அனுபவத்துக்குள்ளே எனக்கு தெரிய வருது. இது எப்படி இருந்தாலும் அந்த உறவுகளை கட்டி எழுப்புறன்றது உண்மையாக நாங்கள் எங்களுக்கு என்ன நடந்ததுன்றதை நாங்கள் வெளியே சொல்ல வேண்டியிருக்கு. எங்களை விட பல மடங்கு தமிழ் மக்களுக்கு அநீதி நடந்தது. பெண்களை பொறுத்தவரை பாலியல் ரீதியாகவோ உரிமை ரீதியாகவோ நிறைய அழிவுகளை அவங்க சம்பாதிச்சாங்க. அது ஒரு வகையான வலியும் வேதனையும். ஆனாலும் நாங்களும் அந்த வேதனை எங்களை போலையா நீங்கன்னு சிலர் என்னட்ட கேட்கும்போது அது எனக்கு வலிக்கிறது. நாங்கள் ஒரு அப்பாவியா எந்த பிரச்சனையும் இல்லாமல் காட்டி கொடுத்த ஆக்கள்னு சொல்லுவாங்க. காட்டி கொடுத்தது 10 பேர் இருக்கலாம் முஸ்லீம்களில், தமிழ் மக்கள்லையும் காட்டி கொடுக்காம இருக்க இல்லை, அவங்களையும் 10 பேர் காட்டி கொடுத்தாங்க. அதுக்காக வேண்டி ஒட்டுமொத்த சமூகத்தையும் இந்த மாதிரி செய்தாங்களே என்ற ஒரு வழி இருந்தது. எல்டிடியினர் மைக்கில் அறிவிச்சிட்டு போனாங்க, நீங்கள் 2 மணி நேரத்தில் வெளியேறணும்னு சொன்னோன்னே நாங்கள் யோசித்தது என்னென்னா, இது யாரோ பகுடிக்கு ஏதோ சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ ரேடியோவையும் ஆஃப் பண்ணிட்டு திரும்ப இன்னொருக்கா ஓப்பன் பண்ணிட்டா, இல்லை நீங்கள் இந்தந்த பொருட்கள் ஒரு ஃபோம் ஒன்று தந்தாங்க.
சொப்பிங் பேக்கோட வந்து சொப்பிங் பேக்கோட வந்துட்டு காய்ப்பாங்க. நாங்கள் சொப்பிங் பேக்கோட வரையில சூட்கேஸ் பெட்டின்னு அந்த நல்ல வாப்பா அம்மாலாம் சொல்லுவாங்களே அந்த மாதிரியான ஒரு சூட்கேஸ், இன்னொன்று வந்து 2 போகிற பேக், அதுலையெல்லாம் கொஞ்சம் சாமானை கட்டிக்கிட்டு தான் வந்த மொழியை சொப்பிங் பேக்கோட நாங்கள் வரையில. அப்போ அந்த லிஸ்ட்டை போட்டது எல்டிடினர் எங்களுக்கு ஒரு ஃபோம் தந்தாங்க. அந்த ஃபோமில் இந்த சாமான் நீங்கள் பைஸ்கிள் ஒன்று கொண்டு போகலாம், சாப்பாடு இது கொண்டு போகலாம், இப்படின்னு இந்த சின்ன பிள்ளைகளுக்கான பொருட்கள் இது கொண்டு போகலான்னு பட்டியல் படுத்தி இதுக்கு மேற்பட்ட எந்த சாமானும் கொண்டு போகிறதுக்கு அனுமதிக்க இல்லை. அப்படி இருந்து கூட என்னுடைய தந்தையும் என்னுடைய மூத்த சகோதரனும் இந்தியாவில் இருந்தாங்க. நாங்கள் வரும்போது நாங்கள் 7 பெண் பிள்ளைகள் இருந்தோம். அப்போ அம்மா, அம்மம்மா, ஒரு தம்பி எல்லாரும் வரும்போது எங்களுக்கு நாங்கள் எங்கே போகிறோம் என்ன செய்ய போகிறோன்னு தெரியலை. அப்போ ஒரு தொழில் செய்யணுமே, எங்களுடைய அக்காவுக்கு இருந்தது ஒரு தையல் மிஷின். அப்போ கொண்டுக்கு போகக்கூடாது, எல்டிடினர் கையில் அந்த பொருளை கொடுத்துட்டு தான் வரணும். தைரியமாக நாங்கள் அதை கொண்டு வந்தோம். கடலோரத்தில் வச்சு நான் நினைக்கிறேன் அந்த அவரோட பேர் எனக்கு ஞாபகம், உதயன்னு சொல்லி போட்டு, அவர் எங்கே உள்ளவர் என்னன்னு தெரியாது, இயக்கத்தில் இருந்த ஒருத்தர். அண்ணா இப்படி நாங்கள் 7 பேரும் பெண் பிள்ளைகள் ஆகிக்கிறோம், அப்பாவும் அண்ணனும் இந்தியாவில் இருக்கிறாங்க, இந்த கொண்டு போனால் தான் நாங்கள் அதை தச்சாவது பிழைச்சி கொள்ளலாம்னு கேட்ட உடனே சரி தங்கச்சி அதை காட்டிக்கொள்ளாமல் மற்ற ஆக்கள் கிழக்கில் இருந்து வந்த ஆக்கள் தான் ரொம்ப பிரச்சனைப்படுத்துகிறாங்க, நீங்கள் அதை காட்டிக்கொள்ளாமல் உடுப்போடு மடித்து கொண்டு போங்கன்னு சொல்லி போட்டு அந்த மாதிரியான ஒரு இதையும் செய்தாங்க. அப்போ நம்ம வரும்போது நிறைய நான் நினைக்கிறேன் எங்களோட வீட்டில் ஒரு மையத்து வீடு மாதிரின்னு சொல்லணும், அவ்வளோ தமிழ் மக்களும் அப்பாவோட உறவாக இருந்த ஆக்களும் வந்தாங்க. வந்து அழுதாங்க, கவலைப்பட்டாங்க. அவங்க எங்களோட பொருட்களை வாங்கி வீடுகளில் வைக்கிறதுக்கு பயந்தாங்க. ஏன்னா அவங்களும் வந்து நிராயுத பணி தானே, அவங்கள்ட்டையும் ஆயுதம் இல்லை தானே. அப்போ குறிப்பிட்ட குழுவோட கையில் தானே அந்த ஆயுதம் இருந்தது. அப்போ அந்த ஆயுத முனையில் எங்களுக்கு என்ன செய்கிறேன்னு தெரியாது. அப்போ நாங்கள்லாம் வரும்போது மூத்த அண்ணனாக இருந்த எங்களுடைய அந்த ஆறுமுகம்ன்ற அண்ணன் அவரை விட்டுட்டு வந்தோம். ஏன்னு கேட்டால் அவருடைய பேர் ஆறுமுகமே, என்னுடைய பேர் எங்கள் அப்பாவுடைய பேர் மொய்தீனே, அப்போ அதால் அவர் எங்களுக்கு கொண்டு போக இயலாது என்று சொல்லி போட்டு அவரை விட்டுட்டு வந்தோம். ஒரு பிள்ளையை விட்டுட்டு வந்த மாதிரியா அவர் அதோட அங்கே இருக்கையிலாண்டி இந்தியாவுக்கு போயிட்டார். நான் என்னென்னா அந்த அந்த உறவுகள் திரும்ப 10 வருடத்துக்கு பிறகு எங்களை பார்க்குறதுக்கு ஒருத்தர் வந்தாங்க மன்னார்லேருந்து. அப்போ நான் திருமணம் முடிச்சிருந்தேன். அப்போ என் கணவர்கிட்ட சொல்கிறேன், எங்களுடைய ஜெயபாலா மாமா வாராங்க, 10 இல்லை 15 வருஷத்துக்கு பிறகு நான் அவரோட முகத்தை பார்க்குறேன், இந்தா வந்துட்டு இருக்கிறாங்க ரோட்டில் ஜெயபாலா மாமா தான் சொன்னோடனே என்னுடைய மகளுக்கு 5 வயது. அவ சொன்னா, ஏம்மா அந்த தமிழ் ஆக்களை போயிட்டு நீங்கள் மாமான்னு சொல்கிறீங்கன்னு சொன்னாங்க. அப்போ அவருக்கு அந்த அந்த எங்களுடைய அந்த சகவாழ்வு அல்லது அந்த உறவு சம்பந்தமான எந்த எங்கள் புத்தளத்துக்கு வந்து முஸ்லீம் பாடசாலையில் படித்து முகாம்களில் முஸ்லீம்களோட வாழ்ந்து அந்த மற்ற சமூகத்தோட ஒரு உறவு என்ற பிள்ளைக்கு இல்லாததால் அவள் அந்த மாதிரி என்னட்ட கேட்டா. அதுக்கு பிறகு இப்போ தான் அந்த உறவை வளர்த்த பிறகு அவங்களோட பிள்ளையெல்லாம் அண்ணன் தங்கச்சி மாமான்ற ஒரு உறவை மீண்டும் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். அப்போ இது வந்து தனி நபராக குடும்பங்கள் சார்ந்து பாடசாலை சார்ந்து நேற்று ஒரு நினைக்கிறேன் நியாந்தன் சேர்ந்து அவங்க பேசும்போது சொன்னாங்க, இது ஒரு குசினியில இருந்து ஆரம்பிக்க வேண்டியது சகவாழ்வு தொடர்பான. நிச்சயமாக நானும் அதை யோசிக்கிறேன். இது வந்து எங்களுடைய வீடுகளில் ஆரம்பிக்கிறது. நாங்கள் தான் இனவாதத்தையும் பிரதேசவாதத்தையும் கதைக்கிற பெரியாக்கள். எங்களுடைய பிள்ளைகளுக்கு யூத்துக்கு அதை கொண்டு செல்றாக்களும் நாங்கள் தான். ஏன்னு நாங்கள் வீட்டில் இருந்து கதைக்கிற அந்த கதையை தான் பிள்ளைகள் வெளியில் எடுத்து செல்லுது. என் பிள்ளை பாடசாலைக்கு போயிட்டு வரும்போது வந்து சொல்லுவா, அம்மா அகதி மாதிரி குந்திட்டு இருக்கிறா பேக்கை வச்சுட்டு பஸ்ஸுக்குன்னு சொல்லி போட்டு ஒரு பிள்ளை என்ன கேட்டுச்சு. எனக்கு அது கவலையாக இருந்து நான் கேட்டேன், நீ அகதியா? இல்லையே. அவ சொன்னா, என்ன அகதி முகாம்டா தானே பேஸ் சர்டிஃபிகேட்டில் எழுதி வச்சுக்கிறீங்க, அதை பார்த்ததால அகதின்னு அவங்களுக்கு தெரிஞ்சுதோ என்னவோ தெரியலேன்னு சொன்னான். அப்போ என்னட்டா அந்த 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 பிள்ளைகளுக்கு இங்கே அதாவது இடம்பெயர்ந்த பிறகு பிறந்த பிள்ளைகளுக்கு கூட அந்த அந்த விஷயம் எப்படி தெரிஞ்சுதுன்னு சொன்னால் நாங்கள் வீடுகளில் கதைக்கிறோம். அப்போ வீட்டில் இருந்து நம்ம அந்த சமாதானத்தையும் நல்லிணக்கத்தையும் எங்கே ஆரம்பிக்கணும்டா, பாராளுமன்றத்திலே உலக நாடுகளையும் யாப்பிள்ளைன்றதுக்கு அங்கால நாங்கள் வீடுகளில் இருந்து ஆரம்பிக்க வேண்டிய தேவை இருக்குது. எங்களுடைய மொத்த மனம் திறந்தும் கதைக்கணும் தானே. எனக்கு தெரியும், என்னோட இனிமை இல்லைன்னு நல்ல ஒரு உறவான இயக்கத்தில் இருந்த ஒரு சகோதரி என்னுடைய நண்பி, அவங்க இயக்கத்தில் இருந்தாங்க. அதுக்கு பிறகு ஏதோ ஒரு இதில் அரச கட்டமைப்பில் வேலை செய்தாங்க. அப்படியெல்லாம் இருந்தவங்க ஒரு குழுவில் இருந்தாங்க. இந்த நிகழ்வை நடத்த போகிறேன்னு வேற ஒரு இடத்துல மாவட்டத்தில் சொன்னோடனே அந்த இடத்துல இருந்து அவங்க லெஃப்ட் ஆகிட்டாங்க அந்த குரூப்பில் இருந்து. அது சரியான வலிக்குது. ஆனால் அவங்க நான் நினைக்கிறேன் 10 வருஷத்துக்கு மேலே எங்களோட இருந்தாங்க. ஆனால் எங்களோட அவங்க உண்மையாக இல்லைன்றதை இப்போ தான் நாங்கள் யோசிக்கிறோம். என்னட்டா அந்த உண்மையாக தமிழ் மக்களுக்கு முஸ்லீம் மக்களால் என்ன நடந்தது, முஸ்லீம் மக்களுக்கு தமிழ் மக்களால் நடந்தது, அல்லது அரசியல்வாதியாக வச்சு எங்களையும் ஒப்பிடலாம். ஒரு தனிப்பட்ட அரசியல்வாதி செய்கிற வேலையை ஒட்டுமொத்த முஸ்லீம்களே அவங்களோட சேர்த்து பார்க்குற ஒரு பார்வை இருக்கு. அதுவும் நான் அது பிழையானதுன்னு சொல்கிறேன். ஒரு அரசியல்வாதியை வச்சு ஒட்டுமொத்த முஸ்லீம்களையும் அதை சார்ந்து பார்க்கக்கூடாதுன்றதையும் நான் இதில் தெளிவாக சொல்லிக்கொள்கிறேன். அப்போ அந்த வகையில் மனம் திறந்து கதைக்க வேண்டியது எங்களுடைய பிரச்சனைகளை இல்லை, இது இப்படித்தான் நடந்திருக்கு, இப்படித்தான் செய்யணும், நாங்கள் முஸ்லீம்களே நீங்கள் செய்ததில் சில பிழை இருக்குது, அல்லது மீள்குடியேற்றத்தில் இப்படியெல்லாம் நடந்தது பிழை இருக்குது என்று சொல்லி அதை ஏற்றுக்கொண்டு அதை நாங்கள் நடைமுறைப்படுத்துறதுக்கு நாங்கள் தயாராக வேண்டிய, அதாவது மன்னிப்பு கோரல்ன்றது எல்லார்ட்டையும் 5 நிமிஷத்தில் சொரின்னு ஒரு வார்த்தை இல்லை. இனியும் அந்த தவறை நாங்கள் செய்யாமல் இருக்கணும். இருந்தால் நாங்கள் தொடர்ந்து செயற்பட வேண்டிய ஒரு, அதாவது இந்த எமோஷனலாக கதைச்சி போட்டு போகிறன்றதை விட உணர்வு ரீதியாக நான் பார்க்கணும். நான் பாரம்பரியமாக வீட்டில் இருந்து வாழ்ந்தேன்னு எந்த விதமான யுத்த நடவடிக்கையில் ஈடுபடையில் ஒன்றுமே இல்லை. இன்றைக்கு அகதி வாழ்க்கையாக என்னதான் வாழ்க்கை புத்தளத்தில் பெரிய வீடு இருந்தாலும் ஜொப்பு இருந்தாலும் வாழ்ந்தாலும் ஏதாவது ஒரு முரண்பாடு 2 பேருக்கு இடையில் வரும்போது ஒன்றும் சிங்களாக்களுக்கும் முஸ்லீமாக்களுக்குமா, தமிழாக்களுக்கும் முஸ்லீமாக்களுக்குமா, முஸ்லீமாக்களுக்கும் முஸ்லீமாக்களுக்கு இடையிலையா, யார் அகதியா ஊரா, முஸ்லீமா தமிழா, தமிழா சிங்களமா, எல்லா இடத்துலையும் நாங்கள் நெருக்கப்பட்டு போயிருக்க வேண்டியா இருக்கு. யாருக்கு பயப்படுறேன்னு தெரிய மாட்டிருக்கு. அப்போ அவ்வாறான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நாங்கள் வாழ வேண்டி இருக்கு. நான் வேறொரு மாவட்டத்தில் இருக்கிறன்ற வகையில் வளங்கள் சார்ந்து நம்ம இங்கே கதைக்கிற இன்னொரு பகுதி பிரச்சனை, நான் இருக்கிற பகுதியிலண்டா 75,000ல் 50,000 மக்களை பொறுப்பேற்றது புத்தளம் மாவட்டம். இந்த அரசாங்கம் என்ன செய்தது? UNP அரசாங்கம் இருக்கும்போது வெளியில் சுற்றிட்டு இருந்தாங்க. கீழே ஃபாதர்மார் எங்களுக்கு கொண்டு பனிசும் தண்ணியும் தந்து போயிட்டு வாங்க மாட்டேன் அனுப்பி விட்டாங்க. அப்போ இந்த அரசாங்கம் என்ன செஞ்சுது? இன்று வரைக்கும் என்ன கொள்கை வகுத்தது, என்ன திட்டமிடல் செஞ்சுது? நாங்களும் சொல்கிறோம், எங்களுக்கு ஒரு தேவை இருக்குது, எங்களுக்கு ஒரு கமிஷன் வேணும், எங்களுடைய பிரச்சனைகளை ஆவணப்படுத்தணும், எங்களுக்கு வீடு வேணும், டாய்லெட் வேணும்ன்றதை விட, சாரி நீங்கள் மற்றாக்களுக்கு அது வழியாக இருக்கும், வீடு இல்லாத ஆட்களுக்கு வீடு வேணும், டாய்லெட் வேணும், ரோட்டு வேணுன்றதுக்கு அங்கால நான் உணர்றது இது ஒரு ஆவணப்படுத்தல் ஒன்று வேணும். வரலாற்றில் இந்த நிகழ்வு இந்த கமிஷன் மூலமாக ஸ்பெஷலாக ஆராயப்பட்டு முஸ்லீம்களோட இழப்புகள் அல்லது பிரச்சனைகள், அவங்களோட தேவைகள், அவங்களுடைய அபிலாசைகள் எல்லாமே பட்டியல்படுத்தப்பட வேணும். அது ஒரு ஆவணம் பார்லிமெண்ட்ல இருக்கணும்ன்றது தான் என்னுடைய அவாவாக இருக்குது. தான் தொடர்ந்து நாங்களும் எல்லா மட்டத்திலையும் காய்ச்சிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் அதுக்கு ஒரு புத்துயிர் வந்த மாதிரி இருக்குது. 35வது வருடத்தில் ஃபேஸ்புக்கை திறந்தாலும் ஆர்டிகல் வேறு எங்கே எல்லா இடத்துலையும் பார்த்தாலுமே எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. எல்லா இடத்துலையும் ஏதோ ஒரு வகையில் இந்த 35வது நாள் நிகழ்வு நடைபெற்றிருக்கு. ஸ்ரீலங்காவில் எங்கேயும் இல்லாத ஒரு செயல் திட்டத்தை நாங்கள் புத்தளத்தில் செய்தோம். என்னென்னா ஒரு நினைவு சின்னம் ஒன்று அமைச்சிருக்கிறோம். அது ஜாயிரா ஸ்கூல், ஜாயிரா கேம்புன்னு சொல்லுவாங்க, Jaffna ஆக்களிக்கிறது மன்னார் ரோட்டில் அந்த பள்ளி வளாகத்தில் நாங்கள் அமைச்சிருக்கிறோம். இப்போ சக வாழ்வுக்காக வேண்டி அந்த நினைவு சின்னம் வந்து பெரிய ஒரு மன ஆறுதலை கொடுத்தது புத்தளத்து மக்களுக்கு. என்று கேட்டால் வந்தோரை வாழ வைத்த புத்தளம். ஏண்டா அவங்களுக்கு நாங்கள் thanks பண்ண வேண்டிய தேவை இருக்குது. அவங்க திடீர்னு வந்து அங்கே குடியிருந்து இவ்வளவு பெரிய வளங்கள், அவங்களோட வளங்களையெல்லாம் 2 லட்சம் ரூபா காணியை 15 லட்சம் ஆக்குனையெல்லாம் நாங்கள் தான். சரியா? அவ்வாறான பெரிய பாதிப்புகளை கல்வி ரீதியாக, தொழில் ரீதியாக எவ்வளவுதான் சந்தோஷங்கள் உறவுகள் இருந்தாலும் நாங்கள் இந்த மாதிரியான வேலைகளையும் செஞ்சுருக்கோம். நாங்கள் வேணும்னு போகையில் இது ஒரு திட்டமிட்டு எங்களை இன சுத்திகரிப்பு செய்ததால், அது முஸ்லீம் பகுதின்றதால் அது அவங்க எங்களை பொறுப்பேற்றாங்க. அப்போ அந்த மொனிமன் வந்து வந்தோரை வாழ வைத்த புத்தளம்ன்ற ரீதியில் நினைவு சின்னம் ஒன்று அமைச்சிருந்தோம். அதில் வந்து நாங்கள் செய்த வேலை என்னென்னா, புத்தளத்தில் உள்ள பெண்களை அதாவது அந்த நாளையில் உதவி செய்தாங்களே, இரவு 1 மணிக்கு உடுத்துகிற உடுப்பும் நனைஞ்சு போய் வந்தவங்களை எங்களுக்கு அந்த சாரியை தந்து உடுப்பை தந்து முருங்கைக்காயும் பருப்பு கறியும் இரவு 1 மணிக்கு ஆக்கி தந்தாங்களே, எங்களை வீட்டில் படுக்க வச்சுட்டு அவங்க வெளியே குந்திட்டு இருந்தாங்களே, அந்த உறவுகளை நாங்கள் மறக்கக்கூடாதுன்றதுக்காக வேண்டி அவங்கள கூப்பிட்டு அவங்களோட கைகளை அதில் பதிய வச்சோம். அப்போ அவங்களுக்கு இருந்த சந்தோஷம் உண்டு அளவே இல்லாமல் இந்த 35 வருடத்துக்கு பிறகும் இந்த மாதிரியான ஒரு நினைவு கூறலை நீங்கள் செய்தீங்கன்னு. அதுதான் சார் ஏற்கனவே சொல்லும்போதுன்னு சொன்னார். அதாவது உள ரீதியான ஆற்றுப்படுத்தல் சிம்பத்தியா எம்பத்தியான்றதை நாங்கள் யோசிக்கணும். உள ரீதியான எம்பத்தி என்றதை உள ரீதியாக நாங்கள் தமிழ் மக்களுக்கு நாங்களும் அதை செய்ய வேண்டியிருக்கும். ஏன்னா நாங்கள் தமிழ் மக்கள் இல்லாத நேரத்தை தமிழ் மக்களை பற்றி எந்த அளவு பேசணுமோ பேசுவோம். முஸ்லீமாக்கள் தமிழனா அவனா நன்றி கெட்டவனான். முஸ்லீமாக்கள் இல்லாத நேரத்தில் தமிழ் மக்களும் நான் ஒரு இடத்துக்கு போயிருந்த நேரத்தில் முக்காடு போட இல்லை. அந்த நேரத்தில் நான் அந்த ஷோலை மட்டும் இப்படி போட்டு போகிறது. அப்போ அந்த ஷோல் இல்லாமல் அந்த முக்காடு போடாமல் அந்த மீட்டிங்கில் இருந்து அப்போ நான் என்ன மதம்னு அவங்களுக்கு தெரியலை. நான் இருக்கத்தக்கனையே அந்த கொன்சோட்டியத்தில் அந்த பேசின இன ரீதியாக இந்த முஸ்லீம் ஆக்களுக்கு அந்த பேசின பேச்சை கேட்டு நான் சொன்னேன், நான் ஒரு முஸ்லீம் இதில் இருக்கிறேன், என் பேர் ஜுவைரியாண்டு. அப்போ இந்த நாங்கள் யாரும் இல்லாத நேரத்தில் அங்காலையும் பேசுகிறோம் இங்காலையும் பேசுகிறோம். அந்த பேச்சுக்களை எல்லாம் வெளியில் கொண்டு வரணும், விரும்பிய விரும்பாமல வெளியில் கொண்டு வந்து ஏன் எங்கே எதுக்கு நடந்துன்றத ஒரு தீர்வை எடுத்து, அதுதான் சகவாழ்வு, அதுதான் எங்களுடைய சகவாழ்வு. எனக்கு நான் திரும்பவும் சொல்கிறது, வடக்கு கிழக்குக்கு இந்த ஒருங்கிணைப்பு குழுவிட்ட நான் இப்படியெல்லாம் ஒரு பிரம்மாண்டமாக இப்படியெல்லாம் ஒரு எனக்கு ஒரு அறிமுகமான ஒருத்தர் எங்கள் ஊரை சேர்ந்த ஒரு யாசன், அவர் கேட்டத்தால் யாட்சன் கேட்டத்தால் நான் இதுக்கு வந்தேன். இவ்வளோ பெரிய க்ரௌடோடு இப்படி ஒரு செயற்பாடுன்றது நான் யோசிக்கலை. எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது முடிவில்லை, இது ஒரு ஆரம்பம். நிச்சயமாக எங்களால் முடியும். எங்களுடைய ஆயுசுக்கிடையில், எங்களுடைய அதாவது எங்களோட உயிர் போகிறதுக்கு இடையிலையாவது ஒரு மாற்றத்திட்ட ஆரம்பத்தையாவது எங்களுக்கு எத்தி வைக்க முடியும்ன்றதை நான் நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் அதுக்காக வேண்டி நாங்கள் அனைவருமே முயற்சி செய்து எங்களுடைய சக வாழ்வு இடைக்காலத்தில் விடுபட்ட அந்த சக வாழ்வை மீண்டும் தொடர்றதுக்கு நாங்கள் முயற்சிப்போம் என்று கூறி சந்தர்ப்பம் தந்ததுக்கு வாய்ப்புக்கு நன்றி கூறி.